தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மேஷ ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மேஷ ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. காலபுருஷ சக்கரத்துல முதலாவது ராசியாக வலம் வரக்கூடியது மேஷ ராசிங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மேஷ ராசி நெருப்பு தத்துவம் கொண்ட ராசிங்க. சூரிய பகவான் உச்சம், சனி பகவான் நீச்சம். உங்களுடைய சின்னம் வந்து ஆடுங்க. அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்க. மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறம்ங்க. மேஷ ராசி மத்தவங்க கிட்ட இன்முகத்தோட பேசி பழகக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையுமே நட்பு பாராட்டுவாங்க. இந்த நிமிஷம் ஒருத்தவங்க கிட்ட பழகுனா கூட அவங்க கிட்ட பல வருட பழக்க வழக்கம் இருந்தா எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு நட்புக்கு உயிர் கொடுக்கக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. சொல்ல போனா இந்த மேஷ ராசி ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா, ஏன் இவங்க ஒரு விசேஷத்துக்கு கலந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாருமே இவங்களை சுத்தி தான் இருப்பாங்க. சொல்ல போனா எல்லா விஷயத்தையும் இவங்க கிட்ட தான் ஷேர் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாம எடுத்த காரியத்தை சரியான நேரத்துல செஞ்சு முடிச்சு நல்ல பேர் பெறக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. இதனாலேயே நிறைய பேர் இவங்க கிட்ட நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சொல்ல போனா இவங்க வந்து ஒரு அரசியல்வாதியா இருக்காங்க அப்படின்னாக்கா மேலிடத்துல ஒரு உயர்ந்த பொறுப்பே இவங்க கிட்ட தான் ஒப்படைப்பாங்க. ஒரு குடும்பத்துல மேஷராசி இருக்காங்க அப்படின்னா யாரை பத்தியும் யோசிக்க மாட்டாங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, இவங்க தலைமை தாங்கி முடிச்சிருவாங்க. யாருக்குமே வேலை வைக்க மாட்டாங்க. எல்லா வேலையுமே தன்னுடைய வேலையா இழுத்து போட்டு செய்யக்கூடியவங்க. சொல்ல போனா இவங்க ஒரு ஆபீஸ்ல இருக்காங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ எல்லா பொறுப்புகளையும் இவங்க தலைமையில தான் போட்டு வைப்பாங்க. ஆனா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி உழைத்தாலும் சரியான அங்கீகாரம் கிடைக்காது. அதை நான் இல்லைன்னு மறுக்க மாட்டேன். பட் இருந்தாலும் mesham வந்து அதை பத்தி கவலையே படமாட்டீங்க. எல்லாருக்கும் உதவி செய்வதனாலேயே எல்லாருக்கும் பிடிக்கும். இருந்தாலும் இவங்களுக்குன்னு யாரும் வந்து உதவி செய்ய ரெடியா இருக்க மாட்டாங்க. இது mesham வந்து எதிர்பார்த்ததும் இல்லை, இனி எதிர்பார்க்கவும் மாட்டீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேஷ ராசியுடைய வாழ்க்கை நிலை இப்படிதான் போயிட்டு இருக்கு. மத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் மேஷ ராசியுடையது. மேஷத்தை ஒருத்தவங்க வந்து தப்பு சொல்றாங்க அப்படின்னா அவங்க தான் பல மடங்கு தப்பானவர்களாக இருப்பாங்க.
ஏன்னா மேஷத்துக்கிட்ட ஒரு சின்ன விஷயத்தை கூட நீங்க தப்பு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. இவங்களை பத்தி பேசணும்னாக்கா நிறைய விஷயங்களை பேசலாங்க. எல்லாருக்கும் முன்னுரிமை கொடுக்கறதுனால இவங்களுக்கு யாரும் முன்னுரிமை கொடுத்ததில்லை. இதை ஒரு சிலர் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஓடி ஓடி எல்லாருக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கான், உனக்குன்னு யாராவது இருக்காங்களான்னு கேட்பாங்க இல்லையா, அப்படிதான். இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த மேஷ ராசிக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சு. கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமுறிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆவணி மாதம் நூத்துக்கு நூறு சதவீதம் சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாங்க. மேஷராசி அன்பர்களே, ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கைய மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார். வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார். என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, முருகப்பெருமானுடைய அருளாசினால நான் வாக்கு சொல்றேனே இருக்கட்டுமே, நான் சொல்றேன் என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்ல கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருப்ப முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறைவேற்றி கொடுப்பார். முழுசா நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமானை அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமா அவர் போக்கிடுவார். அந்த வகையில இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேங்க. முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. இந்த ஆவணி மாதத்துல நிச்சயமா மேஷ ராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் காணாம போகும்னு சொல்லி தொடங்குறேன். என்ன பாப்பா சும்மா ஆவணி மாதம் ஆவணி மாதம்ங்கிற, என்னதான் இந்த ஆவணி மாதத்துடைய பலன் சொல்லு அப்படின்னா, சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரவு கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆவாருங்க. என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா, சிம்ம ராசியுடைய ராசிக்கு அதிபதியே யாரு? சூரிய பகவான் தான். அவர் தன்னுடைய சொந்த ராசியில பயணம் பண்ண போறார். இந்த காலகட்டம் தாங்க முக்கியமா விசேஷம். அதை நம்ம ஆவணி மாதமா கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் தொடக்கம் இல்லைங்களா? இந்த சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் தனியா சஞ்சரிக்கிறதும் அவர் மற்ற கிரகங்களுடைய கூட்டணியில் இருக்கிறதும் ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு பாதகமாகவும் இருக்குதுங்க.
ஆனா மேஷ ராசிக்கு ரொம்பவே சாதகமான பலனோட தான் பிறந்திருக்கு இந்த ஆவணி மாதம். முதல்ல ஏழு விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லது நடக்க போகுது இந்த ஆவணி மாதத்துல. நீங்க மிரளக்கூடிய அளவுக்கு, உங்களை மிரள வைக்கக்கூடிய அளவுக்கு இனிமேதாங்க ஆட்டமே ஆரம்பமாக போகுது. என்னம்மா சொல்ற, கஷ்டமா இன்னுமா அப்படின்னு யோசிக்காதீங்க, நல்லது நடக்க போகுது. என்ன அந்த ஏழு விஷயம்னு பார்த்துடலாமா? முதல் விஷயம், இந்த மாசம் வெற்றிகளை தரக்கூடிய மாதமா திகழ போகுது. அடுத்ததா பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க. நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த சுப காரியங்கள் எளிதில் நடந்துருங்க. நாலாவதா திருமண முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுது. குழந்தை செல்வத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு குழந்தை செல்வம் கிடைக்க போகுது. அடுத்ததா தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க போகுது. ஏழாவதா ஒரு விஷயம் என்னன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. சோ இந்த ஏழு விஷயத்தின் காரணமா உங்க வாழ்க்கை மாறப்போகுது. அந்த கந்தனின் கருணையால வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழல் நிலவ போகுது. நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்திருந்த சலுகைகள் கிடைக்க போகுது. புதுசா வேலை தேடிட்டு இருக்கீங்களா? நல்ல வேலை கிடைக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூருக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு யோகமான அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது இந்த மாதம். இன்னும் சிறப்பு மிகுந்த மாதமா எனக்கு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடிஞ்சது அப்படின்னா திருச்செந்தூர்ல வீற்றிருக்கக்கூடிய அந்த அப்பன் முருகப்பெருமானை, செந்தில் ஆண்டவனை போய் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை கொடுப்பார். எல்லா முருகப்பெருமானுடைய வீடுகளும் மலை மேல இருக்கிறப்போ இந்த திருச்செந்தூர் முருகன் மட்டும் கடல் மட்டத்துல இருந்து கீழே இருக்காரு. காரணம், கீழே இருக்கக்கூடிய ஏழை பாளைகளை மேலே ஏத்தி விடுவதற்காக தான் இவர் வந்து கீழே நிக்கிறாருங்க. ஏற்றிவிடக்கூடிய ஏணி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சகல விஷயங்களுக்கும் இவர் உங்களுக்கு துணை வருவார்னு சொல்லி இன்னும் விரிவான விளக்கத்தோட பார்க்கலாங்க. ரொம்ப இழுக்கிறிய பாப்பா அப்படின்னா என்னதான் பலன் கொஞ்சம் தெளிவா நான் சொல்றேன் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் வேணும், அதுக்காகத்தாங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் தரக்கூடிய சம்பவங்கள் நிகழுங்க. நண்பர்களும் உங்களுக்கு அனுகூலமா நடந்துப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயரும். தெய்வ பக்தி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த செயலை எடுத்தாலும் நினைச்ச மாதிரி வெற்றிகரமா முடிக்க போறீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்க போகுதுங்க. குடும்பத்திலையும் சரி உறவுக்காரங்க கிட்டையும் சரி இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி சுமூகமான சூழல் உண்டாக போகுது. வெளி வட்டாரத்துல மதிப்பு மரியாதை கூட போகுது. சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. புதுசா வீடு கட்ட யோகமான அமைப்பு இருக்கு. ரொம்ப நாளா வீடு கட்டிட்டு இருக்கேன், என்னால வந்துட்டு வீட்டு வேலையை முடிக்க முடியலையே, எப்பதான் அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு இருந்த உங்களுக்கு வீடு கட்டு முடிச்சு கிரக பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மாதத்துடைய பிற்பகுதியில குடும்ப பெரியவர்களால உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. நண்பர்கள் உதவியாக இருப்பாங்கன்னு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா?
அது தொடருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை வாங்குறது, ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். ஆண்களுக்கு பெண்களாலையும் பெண்களுக்கு ஆண்களாலையும் நன்மைகள் ஏற்பட போகுது. சிலருக்கு வெளி மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களுக்கு செல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி போறப்போ உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வாகனத்துல சின்ன சின்ன பழுது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அது உடனே சரியாகிடுங்க. உடல் ஆரோக்கியத்துல சின்ன பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் நிலையை பார்த்துக்கோங்க. உறவுகளை பொறுத்த வரைக்கும் அனுசரணையா நடந்துக்கோங்க. அலுவலகத்துல அதிக பணிச்சுமை ஏற்படுவதால கொஞ்சம் மனசோர்வும் உடல் அசதியும் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் உயர் அதிகாரிங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. நீங்களும் அவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கோங்க. சிலருக்கு திடீர் இடமாற்றம், பணிமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தொழில வியாபாரத்துல முன்னேற்றமான சூழல் காணப்படுங்க. உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உண்டு, ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களுக்கு இணக்கமான சூழல் காணப்படுங்க. மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சமாளிக்க போறீங்க. மாதத்துடைய பிற்பகுதியில கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தடைகள், தாமதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சக கலைஞர்கள் கிட்ட அனுசரணையா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் சரியாயிருங்க. முக்கியமா மூத்த கலைஞர்கள் கிட்ட ஆலோசனை கேட்பது பயனுள்ளதாக இருக்கும். மாணவர்கள் பொறுத்த வரைக்கும்ங்க பாடங்கள்ல கூடுதல் கவனம் தேவைப்படுது. பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வெற்றி உண்டு. தேவையற்ற சகவாசத்தை ஒழிச்சுக்கோங்க. தெரியும்ல, கூட படிக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களுடைய சவகாசம் நமக்கு நல்ல மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்குமா இல்ல தீமையானு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படி தீய விஷயமா இருந்தாக்கா விட்டு ஒதுங்கிடுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரங்க மத்தியில உங்களுடைய மதிப்பு மரியாதை கூட போகுது. வாழ்க்கை துணையும் உங்களுடைய அன்புக்கு அடிமையா இருக்க போறாங்க. உறவுக்காரங்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்ததா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. ஆக மொத்தத்துல மேஷராசிக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது எல்லா விதங்களையும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. அந்த அப்பன் முருகப்பெருமானுடைய அருளாசி முழுமையா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்திருப்பீங்க. மூச்சு விட கூட நேரம் இல்லாம எவ்வளவோ அடிகளையும் உதைகளையும் வாங்கி இருப்பீங்க. எவ்வளவோ அவமானங்களை பட்டிருப்பீங்க. ஆனாலும் முருகப்பெருமான் மீது கொண்ட பக்தியை மட்டும் நீங்க கைவிடல இல்ல. அதற்கு பரிகாரமா தாங்க இந்த மாதத்துல நிறைய விஷயங்கள்ல நல்ல வாய்ப்பையும் நல்ல முன்னேற்றத்தையும் எல்லாமே நல்ல விதமாவே மாத்தி கொடுத்திருக்கார் இந்த ஒரு அப்பா அம்மா எப்படி தன்னுடைய குழந்தைக்கு வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சு கொடுக்கணும்னு நினைப்பாங்களோ அதே மாதிரி உங்க அப்பன் முருகப்பெருமானும் மேஷராசி அன்பர்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் சிறப்பாக மாற்றி கொடுக்கணும். அவங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி நல்ல நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்திருக்காருங்க, பயன்படுத்திக்கோங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது மேஷ ராசிக்காரர்களுடைய ஆவணி மாத பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். அந்த வகையில மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களோட ஆட்சி பெற்றதுதான் மேஷ ராசிங்க. அதுல முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். நினைச்சதை நினைச்ச மாதிரி நடத்தக்கூடிய மாதமா இந்த ஆவணி மாதம் உங்களுடைய நட்சத்திரநாதன் உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்கி இருக்காருங்க. உடல் நிலையில உற்சாகம் தோன்றும், தொழில ஏற்பட்டிருந்த தடைகள் விலகும், வியாபாரம் விருத்தியாகும், உங்ககிட்ட இருந்த போட்டியாளர்கள் விலகி போவாங்க, இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாமே சட்டுன்னு முடிச்சிருவீங்க. நீண்ட காலமாக இருந்து வந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவால குடும்பத்துல நிம்மதி உண்டாகும், வருமானம் அதிகரிக்கும், கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. செய்து வரக்கூடிய தொழில நேரடியாவே கவனம் செலுத்த போறீங்க. பணியாட்களை அனுசரிச்சு செல்வது மட்டும் கொஞ்சம் நல்லதுங்க. அந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு வாய்ப்புகள் குவியும், புதிய வாகனம் வாங்குவீங்க, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலைக்காக எதிர்பார்த்திருந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நல்ல தகவல்கள் வருங்க, நல்ல வேலை கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பெண்களாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், உடல்நிலை சீராகும். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் ஏற்படுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மட்டும் உங்க வேலையில கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. அடுத்ததா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் உங்களுடைய கூடுதல் முயற்சியால அதிகரிக்குங்க. முக்கியமா சொந்த தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு கேட்டீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துல பதினெட்டு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, அப்புறம் செப்டம்பர் மாதத்துல ஏழாம் தேதி மற்றும் பதினாறாம் தேதி இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிள்ளையார்பட்டி விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகுங்க. அடுத்ததா பரணி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் எண்ணத்திலையும் சரி, துணிவுலையும் சரி, செயல்லையும் சரி தெளிவு கொண்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரனால வரவு அதிகரிக்கும், தடைப்பட்ட வேலைகள் நடக்கும், நீங்க மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகுங்க.
குருவும் செயல்பாடுகள்ல ஆதாயம் காட்டுறாருங்க. செல்வாக்கு உயரும். சுயமா தொழில் செய்து வரக்கூடிய அன்பர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வேலை ஆட்களுடைய ஒத்துழைப்பு ஏற்படுங்க. சிலருக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது அரசாங்க பணிகள்ல இல்ல தனியார் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும், பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற போகுது. உடல்நிலை அப்படிங்கிறது சீரா இருக்குங்க. கணவருடனும் இணக்கமான நிலை ஏற்படும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துல செல்வாக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அடுத்ததா புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். போட்டி பிரச்சனைகள் அப்படிங்கிற நிலை மாறி இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாமே வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. பண வரவுல இருந்து வந்த தடைகள் நீங்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில ஆர்வம் அதிகரிக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள் குறையும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா குடும்பத்தோடு கோயிலுக்கு சென்று உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல பதினேழு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு. செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினைந்தாம் தேதி. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்ய பிரச்சனைகள் விலகுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அடுத்ததா கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் சரி முன்னாடி நின்று செய்ய நினைக்கிறத துணிச்சலோடு செய்து உங்களுக்கு பிடித்த மாதிரி வெற்றி பெறக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய நட்சத்திர நாதனால உயர்ந்த நிலையை அடைய போறீங்க. குலதெய்வத்தோட அருளும் பரிபூர்ணமா கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த விவகாரங்கள் நீங்கி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. தைரியமும் துணிச்சலும் உண்டாகுங்க. உங்களுடைய முயற்சிகள்ல லாபம் தோன்றும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். மாதத்துடைய முற்பகுதியில பொன் பொருள் சேரும். கேது பகவானுடைய எதிர்ப்பு இல்லாம போகுங்க. நினைச்சதை நினைச்சபடி செய்து முடிக்கக்கூடிய துணிச்சல் உண்டாகும். பணி புரியக்கூடிய இடத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையை அனுசரிச்சு செல்ல போறீங்க. அதன் காரணமா பதவிகள் தேடி வரும். ஆரோக்கியம் சீராகும். குருவுடைய பார்வையினால வழக்கத்தை விட ரொம்பவே துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்பட போறீங்க. தொழில இருந்து வந்த நெருக்கடிகள் விலகி வருமானம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கனவுகள் நனவாகும். எதிர்பார்த்த தகவல் வீடு தேடி வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல மதிப்பு மரியாதை கூடும். வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நிறைவேற போகுது. விவசாயத்துறையில மட்டும் கொஞ்சம் அக்கறை அதிகரிக்க போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியருடைய ஆலோசனைகளை ஏற்று செயல்படணுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பது, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இந்த உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும் இந்த நாட்களை நீங்க செஞ்சீங்கன்னா. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகுங்க.
ஆக மொத்தத்துல இந்த ஆவணி மாதம் ஆடி போய் ஆவணி வந்தா டாப்ல வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது உண்மைதாங்க. நிச்சயமா மேஷ ராசிகளுக்கு எல்லாருமே நினைச்சதை விட நினைச்ச மாதிரி நிறைவேற்றிக்கிட்டு வெற்றி மேல வெற்றி உங்களை வந்து சேரப்போகுது. அதிர்ஷ்டங்கள் உங்களை வீடு தேடி வந்து அழைக்க போகுது. கடவுளுடைய அனுகிரகத்தினால எல்லாமே, அதாவது சகல விஷயங்களும் சௌபாக்கியமாக அமைய போகுது கந்தனுடைய கருணையினால. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களா அந்த கடவுள் கொடுப்பார்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.